ராகுல் காந்தியை கனிமொழி சந்தித்தது கொஞ்சுவது என்றால் பழனிச்சாமி காலில் விழுந்ததை என்ன சொல்வது? ப.சிதம்பரம் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நிதியமைச்சருமான ப.சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
சட்ட ஒழுங்கு கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு, அமைதி பூங்கா திகழ்துன்னு. அதுக்கப்புறம் நடைபெற்ற 48 மணி நேரத்தில் நடைபெற்ற சம்பவம் இது.
அதெல்லாம் அவங்கள கேட்கணும், நான் அரசுல இல்லையே. கொலை குற்றம் நடந்தா அதை கண்டிக்கிறோம். காவல்துறை இன்னும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனா என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதையெல்லாம் அரசு தான் பதில் சொல்லணுமே ஒழிய நான் பதில் சொல்ல இயலாது.
EPS வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு. அது கெஞ்சுறாங்க அப்படிங்கிற மாதிரி. கூட்டணி.
நேரடியாக இரண்டு கட்சி தலைவர்கள் அல்லது கட்சி தலைமையில் இருப்பவர்கள் சந்தித்து பேசுவது கெஞ்சுவது என்றால் காலில் விழுறதுக்கு என்ன பெயர் சொல்றது? இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். இதெல்லாம் ஒரு செய்தி, அதுல கேள்வி, அதுல மறு கேள்வி, இதெல்லாம் தேவையே கிடையாது. உருப்படியான காரியங்களை பேச வேண்டும், உருப்படியான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய மனநிலை.
எடுத்துக்கிறதுக்கு
காங்கிரஸ் கட்சியில அதை ஒரு பொருளாக பேசப்பட்டது என்று பத்திரிகையில பார்க்கிறேன். அதெல்லாம் பேசி தீர்ப்பாங்க. நான் ஆரம்பத்திலேருந்தே சொன்னேன், இது இரண்டு தலைவர்கள் பேசி, இரண்டு தலைமைகளும் பேசி முடிவெடுப்பார்கள், யாரும் அலட்டி கொள்ளாதீர்கள் என்று சொன்னேன். அதைத்தான் இப்பவும் சொல்றேன். இரண்டு தலைவர்கள் இரண்டு தலைமைகள் பேசி முடிவெடுக்கும்.
விஜய் சேர் வந்து விஜயோட கூட்டணி சேர்ந்தா ஒரு நல்லா இருக்கும், காங்கிரஸ் ஒரு
அவருடைய ஆசையை சொல்றாரு, அதுல என்ன தப்பு? அவருடைய ஆசையை சொல்றாரு.
சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணிக்கு போகும்போது எனக்கு
யாரு யாரு?
சின்ன சின்ன கட்சிகள்.
சின்ன சின்ன கட்சிகளுக்கு சின்ன சின்ன ஆசை இருக்கலாம். சின்ன சின்ன ஆசைன்னு ஒரு படம் பாடல் கேட்டிருக்கீங்கல்ல. சின்ன சின்ன கட்சிகளுக்கு சின்ன சின்ன ஆசை இருக்கலாம். பெரிய கட்சிக்கு நாட்டு மக்களை பற்றி தான் கவலை.
திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில பனிப்போர் நடக்குது, கருத்து வேறுபாடு.
அதெல்லாம் தேவையில்லாம அலட்டி கொள்றாங்க. திமுக தலைமையும் காங்கிரஸ் தலைமையும் பேசும். இறுதியில திமுக தலைவரும் காங்கிரஸ் தலைவர்களும் பேசுவார்கள். அது பேச்சு நேற்றே தொடங்கிவிட்டது. அதுல ஒரு முடிவு வரும்.
தேமுதிக இன்னும் நிலைய முடிவு எடுக்காம காங்கிரஸ் போகுமா, திமுக போகுமா, காங்கிரஸ் போகுமா தடுமாறிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்தால் தான் முதலமைச்சர் ஆட்சி அமைக்க முடியும் யாருன்னு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பிஜேபி வந்து கட்சிகளை வந்து மிரட்டி கூட்டணிக்கு அடிபணிய வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம்.
அதுதான் அவங்களுடைய பழக்கம். எல்லா மாநிலத்திலையும் அதுதான் அவங்களுடைய பழக்கம். மகாராஷ்டிரா சிறந்த உதாரணம். கட்சியை உடைப்பது, உடைந்த கட்சியில ஒரு பிரிவை சேர்ப்பது, அதற்கு சாமதான தண்ட பேதத்தை பயன்படுத்துவது, அதான் அவங்களோட வழக்கம்.
சார், விமான வழக்கு அஜித் பவார் இறந்தது வந்து சந்தேகத்துக்கிடமானது மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது ஒரு விபத்து, கோர விபத்து. அதை சரத்பவார் அவர்களே சொல்கிறார்கள், இது கோர விபத்து. அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது இது உயரமான செய்தி. இதிலெல்லாம் அரசியலை புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
ஜனாதிபதி உரையில் வந்து இந்திய பொருளாதாரம் உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் விலைவாசி எங்கேயோ போயிடுச்சு.
நாங்க பதில் சொல்லிட்டோமே, காங்கிரஸ் கட்சி நேத்தே பதில் சொல்லிருச்சு. அவரோட ஒவ்வொரு வாசகத்துக்கும் மறுமொழி போட்டிருக்கோம். ஆங்கிலத்துல ஹிந்தியில போட்டிருக்கோம். அதை படிச்சு பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா நான் அனுப்புறேன். அவரு சொன்னல, அரசு சொல்லுது. அதனால ஜனாதிபதி அவர்களை, குடியரசுத் தலைவர் அவர்களை குறைத்து பேசுவதாக நினைக்காதீங்க. இது அரசனுடைய வாய்ஸ், அரசனுடைய குரல் குடியரசு தலைவர் மூலமாக ஒலிக்கிறது. இது அரசுன்னு சொல்லுவோம். அரசு சொன்ன ஒவ்வொரு தம்பட்ட வாக்கியத்துக்கும் நாங்க பதில் போட்டோம். இதெல்லாம் தம்பட்டம், சுய பெருமை.
திடீர்னு தங்க விலை உச்சத்தை வந்து ஏறிட்டே வருது. என்ன சார்?
அது ஏன் ஏறுதுன்னு யோசிச்சு பாருங்க. விலை ஏறுதுன்னா தங்கம் வாங்குறது அதிகமாகிறது. தங்கம் ஏன் வாங்குறாங்க? தங்கம் ஒரு சேமிப்பு கருவி. தங்கத்துல போட்டா பணம் பத்திரமாக இருக்கும். தங்கத்துல ஏன் போடுறாங்க? வங்கியில போட்டா பணவீக்கத்தின் காரணமாக மதிப்பு குறையுது. ஆக எல்லாம் ஒண்ணுக்கொண்ணு பின்னப்பட்ட நடவடிக்கைகள். ரூபாய் மதிப்பு குறைந்தால் தங்கம் வாங்குவது அதிகரிக்கும். தங்கம் வாங்குவது அதிகரித்தால் ரூபாய் மதிப்பு குறையும். ஏன்னா தங்கத்தை இறக்குமதி செய்யலாம். இது எது எது பொன்னை எது நெய்ன்னு சொல்ல முடியாது. ரூபாய் மதிப்பு குறைந்தால் தங்கம் விலை அதிகரிக்கும். தங்கம் விலை அதிகரித்தால் ரூபாய் மதிப்பு குறையும். அந்த சூழ்நிலையில இந்திய பொருளாதாரம் இன்று இருக்கிறது. அதற்கு பிரதமர், நிதி அமைச்சர் தீர்வு காணணும். பல பேர் யோசனை சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்குறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். நாளை மறுநாள் விடுகதைக்கு பதில் வந்துரும்ல.
ஸ்கூல் லெவல்லேருந்து நூற்றி
யார் சொன்னது? யாருடைய புள்ளி விவரம்? இவங்களா சொல்றது? உலக வங்கி சொல்லியிருந்தா, அல்லது சர்வதேச நிதி நிறுவனம் சொல்லியிருந்தா, அல்லது ஒரு பெரிய நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர் சொல்லியிருந்தா ஏற்றுக்கொள்ளலாம். நம்ம அதை ஆராய முடியாது. நீங்களும் நானும் எப்படி ஆராய முடியும்? இவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மறுபடியும்
இப்ப அவரு விளம்பரம் போடுறாங்க, லாக்பதி தீதி பார்க்குறீங்களா? பெண்களை லட்சாதிபதியாக ஆக்கியிருக்கான். நீ எங்க எந்த ஊர்ல எந்த கிராமத்துல லட்சாதிபதி பெண் இருக்காங்க? இவருடைய திட்டத்துல லட்சாதிபதி பெண் யார் ஆயிருக்கா? இப்ப கூட்டம் போட்டாங்களே எங்க? செங்கல்பட்டுல, மதுராந்தகத்துலயா? அந்த கூட்டத்தை கூட்டினாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. கூட்டம் கூட்டினா தான் வரும். அதுல யாராவது லட்சாதிபதி தீதின்னு காட்டுறாங்களா? சும்மா சொல்றாங்க, நாங்க லட்சாதிபதி பெண்களை உருவாக்கி இருக்கிறோம்.
வாக்காளர் விடுபட்டவர்கள் முன்னாடி இப்போ தேர்தல் கமிஷன் வந்து
அதுல பிரச்சனை இருக்கு. உச்சநீதிமன்றத்துல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட திரு கபில் சிபல் அவர்கள் வழக்கு ஆடியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தேர்தல் கமிஷனிடமிருந்து பதில் கேட்டிருக்கிறது. அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் RS Bharathi அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். நோட்டீஸே கொடுக்காம சந்தேகத்துக்குரிய, தர்க்க ரீதியாக சந்தேகத்துக்குரிய லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சி, இதெல்லாம் புது புது சொற்றொடர்களை கண்டுபிடிக்குது தேர்தல் கமிஷன். எந்த தேர்தலில் லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சின்னு கேள்விப்பட்டிருக்கோம்? பல பேருக்கு நீக்கிவிட்டார்கள் சொல்கிறார்கள். அந்த நீக்கல் பட்டியலை யாருக்கும் தெரியல. முதல்ல தந்த நீக்கல் பட்டியல் எல்லாருக்கும் வந்துச்சு. அதுல அந்த 2 கேம்ப் நடத்தினாங்களே, 2 சனி ஞாயிறுல கேம்ப் நடத்துனதுல நம்ம ஆட்கள், எல்லா காங்கிரஸ் கட்சி முகவர்கள், எல்லா கட்சி முகவர்களும் முயற்சி எடுத்து பல பேர் நீக்கல் பட்டியலில் இடம் பெற்றிருப்பது தவறு என்று மீண்டும் சேர்த்திருக்கிறார்கள். அது பல லட்சம் பேரை சேர்த்திருக்கோம். இப்ப என்ன நீக்கல் பட்டியல்னு தெரியல. அந்த நீக்கல் பட்டியலை தரல. அதைத்தான் வழக்காடி இருக்கிறார்கள். அதுக்கு பதில் வந்த பிறகு தீர்ப்பு வரும். அது எப்படி நீக்க முடியும்?
நெருக்கி வந்து முன்னாடி வந்து நமக்கு.
எலெக்ஷன் வரட்டும், எலெக்ஷன் நோட்டிபிகேஷன்லாம் வரணுமில்ல. மார்ச் மாதம் தானே தேர்தல் நடக்கும். அதிகபட்சம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்துலாம் தேர்தல் நடக்கும். இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, பார்ப்போம்.
சார், அண்மையில் சென்னைக்கு வந்த இந்த பிரதமர் மோடி சொன்னாரு, திருப்பரங்குன்ற விவாதத்துல வாக்கு வங்கியை சந்தோஷப்படுத்துறதுக்காக திமுக அந்த வேலையை செஞ்சுச்சுன்னு சொன்னாரு. அது எதன் அடிப்படையில் சார் அப்படி சொல்றாரு?
இந்து பத்திரிகையில ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. இன்னைக்கு இந்து பத்திரிகையில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இந்து பத்திரிகையில வந்த செய்தியை எடுத்து மறுபதிப்பு செய்து போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க, அந்த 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 காலத்துல இருந்த பெரியவர்கள், பக்தர்கள் அவங்க சொன்னதெல்லாம் எழுதி போட்டிருக்கு, எழுதி போட்டது எடுத்துக்காட்டி போட்டிருக்கிறது இந்து பத்திரிகை. அதுல ஒரு இடத்துல தான் விளக்கு ஏத்தணும், இந்த தூண்ல விளக்கு ஏத்தலைன்னு இருக்கு. அதைத்தானே இப்ப அரசு சொல்லுது.
விளக்கு ஏற்ற வேண்டாம்னு யாரும் சொல்லல. வழக்கமாக ஏத்தன இடத்துல வழக்கு ஏற்ற வேண்டும். வழக்கு ஏற்ற வேண்டாம்னு யார் சொன்னது? வழக்கமான ஏற்ற இத்தனை ஆண்டுகளாக எந்த இடத்துல விளக்கு ஏற்றப்பட்டதோ அந்த இடத்துல விளக்கு ஏற்றுவதற்கு எந்த தடையும் கிடையாது. புதுசா ஒரு தூண்ல விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் அதுலதான் சர்ச்சை.
கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் அதிகம்
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தலைமணி இல்லை, தலைவரும் இல்லை.
தொண்டர்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ப்ளஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க.
இது எதிர்பார்க்கிறது என்ன தப்பு? 234 பேர் எதிர்பார்க்க கூடாதா? எதிர்பார்க்கிறது தலைமையும் தலைமையும் தலைவரும் தலைவரும் பேசி முடிவெடுப்பாங்க. அந்த முடிவு தான் எல்லா கட்சி தொண்டர்களையும் கட்டுப்படுத்தும்.
ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளியில போகையில ஆளுநர் மாளிகை அறிக்கை கொடுத்ததுல திமுக அரசோட அறிக்கையெல்லாம் வெற்று பேப்பராகவே இருக்குது, தேசிய கீதம் அவமானப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு திரும்ப திரும்ப அதையே சொன்னாங்க சார். வானதி சீனிவாசன் கூட முதல்ல தேசிய கீதம் பாடுறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க.
பாடுறதுல பிரச்சனை கிடையாது. இல்ல பாடுறோம், ஒவ்வொரு அரசு விழாவிலையும் பாடுறோம், பாடுறதுல பிரச்சனை கிடையாது. சட்டமன்ற மரபுன்னு ஒண்ணு இருக்கு. ஆரம்பத்துல தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில நாட்டுப்பண். இந்த வழக்கம் பல்லாண்டுகளாக இருக்கு. ஏன் வழக்கத்தை மாத்தணும்? யார் தேசிய கீதம் பாட வேண்டாம்னு சொல்லுங்க. எல்லாரும் காலையில எந்திரிச்சோன்னு தேசிய கீதம் பாடலாம், யார் வேண்டாங்கிற? தேசிய கீதம் பெருமைக்குரிய மரியாதைக்குரிய ஒரு பாடல். அதை எல்லாரும் பாடுறாங்க. பள்ளிக்கூடத்திலேயே பாட சொல்லி கற்றுத் தருகிறார்கள். தேசிய கீதம் பாடக்கூடாதுன்னு ஆளுநர் சொல்லியிருந்தா அது தவறு. மரபுப்படி, சட்டமன்ற மரபுகளின்படி முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில நாட்டுப்பண்.
இன்னைக்கு கூட நிதி அமைச்சகமும் ரிசர்வ் பேங்க் கவர்னரும் ஏடிஎம் மாதிரி சில்லறை ஏடிஎம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. இது எதனால இந்த சில்லறை தட்டுப்பாடு வந்தது?
சில்லறை கட்டுப்பாடுன்னா அது நான் இப்போ 25 காது 50 காதுக்கெல்லாம் எந்த காசுக்கெல்லாம் எந்த பொருளும் வாங்க முடியாது.
டிஜிட்டலைசேஷன் 10 ரூபாய் 20 ரூபா 50 ரூபா வரைக்கும் தட்டுப்பாடு. அந்த வெப்சைட்ல நிறைய
அது தவறு. 5 ரூபா, 10 ரூபா, 50 ரூபா நோட்டை நிறைய புழங்க விடணும். இவங்க டிஜிட்டல் முறை வந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. டிஜிட்டல் முறையை நான் வரவேற்கிறேன். ஆனால் ஏழை எளிய மக்கள், கிராமத்தில் இருக்க மக்கள் ஒவ்வொரு முறையும் டிஜிட்டல் முறையில 5 ரூபா 10 ரூபாயா கொடுக்க முடியாது. காசு இருக்கணும். எல்லா நாடுகள்லையும் அதான். இப்ப ஜெர்மனியில டிஜிட்டல் முறை பல ஆண்டுகளாக இருக்கு. ஆனா ஜெர்மனியில பணப்புழக்கம், கரன்சி நோட்டு நிறைய இருக்குல்ல. இங்க பணமதிப்பு இழப்பு செய்த நேரத்துல 17 லட்சம் கோடி கரன்சி நோட்டு புழங்கியது. இன்னைக்கு 36, 35, 36 லட்சம் கோடி புழங்குது. ஆனா அவங்க பெரிய மதிப்புள்ள நோட்டை அச்சடிக்கிறாங்களே ஒழிய 5 ரூபா, 10 ரூபா, 50 ரூபாய குறைச்சு அச்சிடுறாங்க. அது கணிப்பு தவறு, அவங்க கணக்கு தவறு. எந்த நோட்டு பற்றாக்குறை இருக்கோ அந்த நோட்டை அச்சிடணும். இப்ப 500 ரூபா அச்சிடுறாங்க, 100 ரூபாயை அச்சிடுறாங்க. ஆனா 50 ரூபா, 10 ரூபா, 5 ரூபாயும் புழக்கத்துல இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க அச்சிடணும். இதை அச்சிடாமல் போனது நிதி அமைச்சகம், ரிசர்வ் வங்கியுடைய தவறு. அந்த தவறை திருத்திக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
ஏடிஎம்ல காசு வைக்கிறது.
<laughs>
எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏடிஎம்கேனுடைய தலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு.
எனக்கு எப்படி தெரியும்? நான் ஏடிஎம்கேல உறுப்பினர் இல்லை. என்ன கேட்கறீங்களே? நன்றி, நன்றி, வணக்கம்.